கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் 11. என் வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷம். இந்த உலகம் எவ்வளவு அழகானது இல்லையா? புறாவும் குயில் பாட்டும் ஜொலிக்கும் சூரியனும் துள்ளி விளையாடும் நாய்க்குட்டிகளும் பறவைகள் பறக்கும்போது ரெக்கையடிக்கும் ஓசையும் குன்றுகள் மலைகள் மனிதர்களின் கபடமற்ற முகங்களும் அன்பான வார்த்தைகளும் மனசு சந்தோஷத்தால் நிறைந்திருந்தது. ஓ, எனக்கு எல்லார்கிட்டேயும் ரொம்ப அன்பும் பிரியமும் இருக்கு. இந்த உலகத்தில் ஒவ்வொரு அசைவும் அழகுதான். எனக்கு இதுக்கு முன்னாடி இவ்வளோ ரசனை இருந்ததே இல்லை. காற்றுல உயர்ந்து உயர்ந்து பறக்கும் பட்டம் போல உடம்பு கனமில்லாம லேசானது போல ஒரு உணர்வு வந்தது. கால்கள் நிலத்தில் பதியாதது போல ஒரு படபடப்பு. மடியில் வைத்திருந்த பூச்செண்டை மந்தாகினி கைகளால் வருடினாள். இது கனவா இல்லை நிஜந்தானா? இங்கே பேசிட்டு இருக்கும் விஷயங்கள் எல்லாம் என்ன பத்தி தானா? யாரெல்லாம் பேசின குரல் கேட்டது? பள்ளி தலைமை ஆசிரியரோடது, மாவட்ட கல்வி அதிகாரியோடது, நகராட்சி தலைவரோடது, வசுமதி டீச்சரோடது, அப்புறம் என்னோட பிரியமான ஞானகுரு சாரோடது. ஒரு ராத்திரியில இதெல்லாம் சாத்தியமா? எல்லாம் மாயை போலவே கனவாக தெரியுது. முன் வரிசையில் உட்கார்ந்திருக்கும் அப்பா துண்டால் முகத்தை துடைத்துக் கொள்கிறார். முகம் துடைப்பது போல் அவர் துடைத்தது கண்களிலிருந்து வந்த கண்ணீரை தான். அம்மா முகம் மந்தாரை பூ போல மலர்ந்திருந்தது. பின் வரிசையில் அண்ணன்மார்கள் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள். அம்மு அக்கா, தாத்தா, பாட்டி வலது பக்கம் உட்கார்ந்திருந்தார்கள். பொக்கே கொடுத்து வரவேற்ற போது சந்தோஷத்தில் பாட்டியின் கண்களில் கண்ணீர் துளிர்ந்ததை நானே பார்த்தேன். இன்னைக்கு வீட்டுக்கு போன பிறகு பாட்டி திஷ்டி சுத்தி போடுவாங்க, கண் பட்டு விடாமல் இருப்பதற்காக. மந்தாகினிக்கு பாட்டியை நினைத்து சிரிப்பு வந்தது. பக்கத்தில் இருந்த தலைமை ஆசிரியர் தலையை திருப்பி பார்த்தார். இந்த குளிரெல்லாம் ஒரு குளிரா? இந்த காய்ச்சலெல்லாம் எனக்கு ஒரு காய்ச்சலே இல்லை. இதெல்லாம் ஒரு த்ரில் தான். நேற்று தான் அந்த அனுபவம் கிடைத்தது. பாவம் என்னோட அருமை நண்பர்கள் சந்திரிகாவும் சங்கரனும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். அவர்களும் என்னுடன் இங்கே இருந்திருந்தால் எனது சந்தோஷம் முழுமையடைந்திருக்கும். எப்போதும் போல பள்ளிக்கூடத்திலிருந்து மதியம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தேன். வேகமாக நடந்து போனால் வீட்டுக்கு 15 நிமிடத்தில் போய்விடலாம். சாப்பிட ஒரு 10 நிமிடம். அப்புறம் வந்த வேகம் போல் இல்லாமல் மெதுவாக போனால் 25 நிமிடத்தில் பள்ளிக்கு போய்விடலாம். எப்படியும் அரட்டை அடிக்க 10 நிமிஷம் கிடைக்கும். அது போதும். பள்ளியிலிருந்து வரும் வழியில் இருந்த குளத்திற்கு பக்கத்தில் சந்திரிகாவும் சங்கரனும் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தேன். வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்ததால் இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லையா என்று மட்டும்தான் அவர்களிடம் கேட்க முடிந்தது. யாரோ இறந்து போய்விட்டார்கள் என்று அவர்களிடமிருந்து பதில் வருவதற்குள் மந்தாகினி 20 அடி தூரம் முன்னால் போயிருந்தாள். மந்தாகினிக்கு மதிய சாப்பாடு எப்போதும் அவசர அவசரமாக தான் உள்ளே போகும்.
குறிப்பாக பள்ளி இருக்கும் நாட்களில் ரொம்ப பிடித்த குழம்பு காய்கறி இருந்தால் கூட வேக வேகமாக கவுக் கவுக் என்று அள்ளி போட்டு விழுங்குவதுதான் அவள் வழக்கம். பாவக்காய் வறுவல், வாழைத்தண்டு கூட்டு, பூசணிக்காய் சாம்பார் எல்லாவற்றையும் நிதானமாக ரசித்து சாப்பிட பிடிக்கும் தான். ஆனால் நேரம் இல்லையே. கை கழுவி அம்மா சேலையில் துடைத்துவிட்டு மதிய டைம் டேபிள் பிரகாரம் புத்தகங்களை எடுத்து பையில் போட்டுக்கொண்டு அம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சத்தமாக சொல்லிட்டு கிளம்பிய போது வாசலில் இருந்த துளசி செடியில் 5-6 இலைகளை எடுத்து மென்று கொண்டே போனாள் மந்தாகினி. மதியம் 1:30க்கும் 2க்கும் இடையில் ரோட்டில் ஆள் நடமாட்டம் ரொம்ப குறைவா இருக்கும். உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு என்பது போல சாப்பிட்டு விட்டு எல்லோரும் கொஞ்சம் அசந்து போகும் நேரம் அது. கோவில் பக்கம் நெருங்கிய போது ஐயோ என்று கூப்பாடு கேட்டது. இது சங்கரனோட குரல் மாதிரி இருக்கே. கூடவே சந்திரிகா தண்ணியில விழுந்துட்டா என்ற அழுகையும் கேட்டது. மந்தாகினி வேகமாக ஓட ஆரம்பித்தாள். வாழ்க்கையில் இதற்கு முன்னால் அவள் இவ்வளவு வேகமாக ஓடியதில்லை. ஓடும்போது தொண்டை வறண்டு நாக்கு இழுத்தது. கோவில் குளத்திற்கு அருகே அவள் போய் சேர்ந்த போது ஒரே பார்வையில் தெரிந்தது, சங்கரன் தண்ணீருக்குள் குதிக்கிறான். குளத்தின் மத்தியில் 2 கைகள் மூழ்கி கொண்டிருந்தன. ஐயோ, அது சந்திரிகா தான். மந்தாகினி புத்தக பையையும் செருப்பையும் 2 பக்கத்தில் வீசி எறிந்துவிட்டு தண்ணீருக்குள் குதித்து தண்ணீரில் மூழ்கி உயரும் சங்கரனை இடது கையால் இழுத்து பிடித்து கொள்ள முயற்சித்தாள். அவள் கைகளில் கிடைத்தது என்ன தெரியுமா? ட்ரௌசரை இறுக்கி கட்டும் அரணா கயிறு. பல முறை இந்த கயிற்றை பார்த்து அவள் கிண்டல் செய்திருக்கிறாள். ஆனால் அதற்கு இப்படி ஒரு வசதி இருக்கும் என்று அப்போது அவளுக்கு தெரியாது. நீந்தி போய்கொண்டிருக்கும் போது சந்திரிகா இரண்டாவது முறையாக தண்ணீருக்கு மேலே உயர்ந்து வந்து மறுபடியும் உள்ளே மூழ்கினாள். அப்போது தாத்தா ஒரு தடவை சொன்னது ஞாபகம் வந்தது. மூழ்கியவர்கள் எல்லாருமே தண்ணீருக்குள்ளிருந்து மேலே உயர்ந்து வருவார்கள். அப்போது பிடிக்கவில்லை என்றால் சந்திரிகா போனது போனதுதான். மந்தாகியின் உடலில் உள்ள பலம் அனைத்தையும் சேர்த்து நீந்த முயற்சித்த போது இடது கையில் பிடித்திருந்த சங்கரன் பின்னால் அவளை இழுத்தான். அவனை சொல்லி பிரயோஜனம் இல்லை. தண்ணீர்ல நில தடுமாறும் போது என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரியாது. அப்போது குளத்தை சுற்றி நின்ற ஜனங்களின் அழுகையும் அலறலும் கேட்டது. நீச்சல் சொல்லிக் கொடுத்த குருவான தாத்தாவை மனதில் நினைத்து கொண்டேன். மனசுக்குள் பல முறை என்னால் முடியும், என்னால் முடியும் என்று சொல்லிக்கொண்டே நீந்தினேன். சிவப்பேரி அயற்சி அடைந்த கண்களும் பயத்தில் வெளுத்து போன சந்திரிகாவின் முகமும் ஆழத்திலிருந்து மேல் நோக்கி வந்தன. அவள் போட்டிருந்த சிறிய குதிரைவால் சடையை பிடித்து பலம் கொண்ட மட்டும் மேலே தூக்கி மந்தாகினி இழுத்த போது ஒரு பெரிய சத்தத்தோடு சந்திரிகா தண்ணீருக்குள்ளிருந்து மேலே வந்து கொண்டிருந்தாள். அந்த குரல் என்ன அழுகையா, அல்லது பயந்து போன போது கொடுக்கும் அபய குரலா? எப்படி இருந்தாலும் அந்த குரல் இப்போது என் காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. பயந்து நடுங்கும் சங்கரனையும் மயங்கி போன சந்திரிகாவையும் இரண்டு கை இடுக்குகளில் பிடித்து கொண்டு நீந்துவதற்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன். 4-5 அடி நீந்துவதற்குள் பரமேஸ்வரனும் வாசுவும் தண்ணீருக்குள் நீந்தி வந்து இரண்டு பேரையும் ஆளுக்கொருவராக பிடித்து கொண்டார்கள். மனுவுக்கு உடலை நகர்த்த முடியாத அளவுக்கு வலி. ஒரு வழியாக குளத்து படிக்கட்டை பிடித்து கொண்டு 2-3 தரம் நன்றாக மூச்சை இழுத்து விட்டாள். தண்ணீருக்குள்ளிருந்து மேலே ஏறிய பிறகுதான் நடந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை மந்தாகினியினால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. கோயில் குளத்தை சுற்றி பெருங்கூட்டம் கூடியிருந்தது. அது மந்தாகினி, விஜயலட்சுமியோட சின்ன பொண்ணு மந்தாகினி என்று மக்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். மக்கள் பேசிக்கொண்டிருந்த போது நனைந்த உடலோடு ஒட்டி கிடந்த பள்ளிக்கூட யூனிஃபார்மோடு மந்தாகினி சந்திரிகாவை தேடினாள். எங்க சந்திரிகா எங்க? அவர்கள் இரண்டு பேரையும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. மந்தாகினி, வண்டியில் ஏறிக்கோ, வீட்டுக்கு கொண்டு போய் விடுறோம் என்றார்கள். மக்களின் பேச்சில் என் மீது அன்பு அதிகம் இருந்ததா, இல்லை அவர்கள் ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறார்களா? என்னோட புத்தகங்கள் எல்லாம் எங்க? படிக்கட்டில் சிதறி கிடந்த புத்தகங்களை யாரோ எடுத்து கொடுத்தார்கள். காரில் ஏறி சாய்ந்து உட்கார்ந்த போது மந்தாகினிக்கு மனதில் சொல்ல முடியாத சந்தோஷம். நான் அவங்கள உயிரோட காப்பாத்திட்டேன். காற்றின் தாலாட்டில் அவள் மெதுவாக கண்களை மூடி தூக்கத்தில் அயர்ந்தாள்.